அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரக்கூடிய சனிக்கிழமை ஏழு மணி முதல் பன்னெண்டு மணி வரை மேட்டுப்பாளையத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதர் அனைவரும் சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவால் அடைவதற்காக ஆதிநாத வாசிய வித்தையும் தெய்வ வழிபாடும் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற உள்ளது. அவர் வீட்டின் நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி எண்பது சைபர் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஐயா வீட்டில் நம்முடைய ஆதிநாத வாசிய வித்தையும் தெய்வ வழிபாடும் நடைபெற உள்ளது. மொத்தம் பத்து பயிற்சி இருக்குது. ஒரு குருட்டு போனால் சகல வித்தையும் சொல்லித்தரணும். கவனிய, உலகில் முதல் முறையாக மனிதர் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் சகல சௌப வாழ்வதற்கும் இனி பெருவாழ்வை அடைவதற்காக கீழ்கண்ட ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடும் என்ற பத்து பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகிறது. முதல் பயிற்சி ஆதிநாத வாசி வித்தை. ஆதிநாத வாசி வித்தை மூலமாக ஒரு மணி நேரத்திற்குள் மனதை அமைதி அடைய செய்யவும் மனித மனதை அழிக்கவும் வள்ளலார் கூறியது போல் நம் உடம்பில் உள்ள திருக்கதவை திறந்து இறைவன் அருளை பெற்று தேகம் அழுகாமல் இறைவனுடன் இரண்டர கலக்கக்கூடிய கலக்கக்கூடிய ஜீவ சமாதியும் கற்றுத்தரப்படுகிறது. மனம் அமைதி அடைவதால் மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வராது. இருபத்தி நாலு மணி நேரமும் மனம் அமைதியுடன் வாழவும் கற்றுத்தரப்படுகிறது. ஆதிநாத வாசிய பயிற்சி கற்று பயிற்சி செய்பவர்கள் யோக சித்தர் என்ற தகுதியை ஒவ்வொருவரும் பெறுகிறார்கள். இந்த நிலை உலகமாக அதிசயம் ஒன்றாகும். ஒன்று, உங்கள் ஒரு மணி நேரத்தில் உங்கள் மனசு அமைதியாகுது, மனம் அடங்குது, மனம் அழிக்கவும் கற்றுத்தருகிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் மனம் அமைதியுடன் வாழவும் கற்றுத்தருகிறோம். யோக சித்தர் தகுதியும் கிடைக்கிறது. தேகம் அழுகாமல் ஜீவசமாதி அடையலாம் என்ற நிலையை இந்த உலகில் முதல் முறையாக குருசக்தி இறைசக்தி மையத்தை மட்டும்தான் கற்றுத்தரப்படுகிறது, வேறு எங்கேயும் இல்லை. இதுதான் இது உலகமாக அதிசயம் ஒன்றாகும். ஒரு மனசு மனதாம் மனம் அடங்குவதால் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராது. இதைத்தான் மனமிறக்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே தாய்மன சொல்றாரு. மனதை அடக்குவது கடினம்ங்கிறாரு. செத்தாரே போலே, யார் ஒருவர் செத்தாரை போலே இருக்கின்றவனோ அவனே ஞானினாரு. சக்கம் செத்த மூக்கில் காற்று வருமா? வராது. உங்கள் மூக்கில் கை வச்சு பார்த்தா மூக்கிலிருந்து இருபத்தி நாலு வெளி சுவாசம் வராமல் உள் சுவாசம் ஓடக்கூடிய அதி ரகசியத்தை நம்முடைய உலகத்தில் முதல் முறையாக இறைசக்தி மையத்தில் மட்டும்தான் கற்றுத்தரப்படுகிறது, வேறு எங்கேயுமே இல்லை. இது முதல் நிலை பயிற்சி. ரெண்டாம் நிலை பயிற்சி நோயெல்லாம் வாழக்கூடிய எளிய யோகா, ஒன்பது யோகா பயிற்சிகள். இந்த ஒன்பது யோகாவிலேயே எல்லா வியாதியும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். எந்த யோகாவுக்கு நாம் வியாதிக்கு யோகா செய்யணுமோ அந்த மாத்திரை மசாலா அப்பயே விட்டுருங்க. அப்பயே வியாதி குணமான தன்மை நீங்களே உணர முடியும். இது அதி ரகசியமானது. இந்த மெத்தடு ஞானிகளோட மெத்தடு, சித்தருக்கு மேலே ஞானிகள் ஆச்சுங்களா. மூன்றாவது கந்திஷ்டிகள், போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம் மற்றும் தீய சக்திகள் அனைத்தையும் பத்து நிமிடங்களில் முழுமை அழிக்கக்கூடிய சர்வ சத்குரு சம்ஹார மந்திரம் உபதேசம் செய்யப்படுகிறது. இந்த மந்திரம் குருசக்தி மையத்தில் மற்றும் இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது, எங்கேயுமே இல்லை. ஆச்சுங்களா? குருசக்தி மையத்தை கற்றுத்தரோம். உங்களுக்கு வீட்டில் கூடிய எந்த தீய சக்தியாக இருந்தாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி சுற்றி போட்டிங்கன்னா அத்தனை தீய சக்தி அழித்து விடும். நான்காவது, தினசரி நம்ம குடும்பத்தை காக்கவும் கேட்பதை கொடுக்கக்கூடிய நித்திய தெய்வ வழிபாடுகள், மந்திர பூஜைகள் கற்றுத்தரப்படுகிறது. மூணு மந்திரம் இருக்குதுங்க. இந்த மந்திரத்தை டெய்லி படிச்சீங்கன்னா இன்னி விதி பிரகாரம் என்ன தீயது நடக்குதோ அதை நிப்பாட்டி நமக்கு என்ன கேட்கணும் கேட்க கொடுக்கக்கூடியது. இது நி தினசரி நித்திய வழிபாடுன்னு பேருங்க. இது நாலாவது பயிற்சி. ஐந்து, நவக்கிரகால் நமக்கிற பாதிப்பு வராமல் தடுக்கக்கூடிய வழிமுறைகள். இப்போ நமக்கு ஜாதகத்தை நமக்கு தான் மனிதன் பாதிக்குது. இந்த பாதிப்பு வராமல் தடுப்பது எப்படி, பலப்படுத்துவது எப்படி என்ற பயிற்சியில் கற்றுத்தரப்படுகிறது. ஆறாவது, நம் இல்லங்களில் பணம் என்றுன்னு எழுதியிருக்கக்கூடிய ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. எல்லா லட்சுமியில ஞானலட்சுமி பணத்தை கொடுத்து கொண்டு இருக்கும். நம்மளது ரிட்டர்ன் வெளியே வராது. ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறோம், டாக்டர் செலவு ரெண்டாயிரம் ரூபா செலவாகுதுன்னா டாக்டர் செலவு வர வைக்க விடாது. இல்லைன்னா ஒரு மாத்திரையில சரியாயிடும். சரிங்களா? ஏழாவது, படித்த பாடங்கள் மூளையில் எளிதாக பதிய வைக்கக்கூடிய நினைவாற்றல் பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. எட்டாவது, நம்ம வம்சாவளி தாய் வழி தந்தை வழியில் மனைவியோட தாய் வழி தந்தை வழியில் சுகமாக அகால இறந்த ஆத்மாக்களுக்கு இருபத்தோரு தலைமுறை ஆத்மாக்களுக்கு நீங்களே வீட்டில இருந்து சாந்தி பண்ணலாம். ஐயர் தேவையில்லை, எந்த ஸ்தலங்களும் போக வேண்டியதில்லை. ராமேஸ்வரம், காசி, திருவேணி சங்கம் போக வேண்டிய அவசியம். வீட்டிலேருந்தே நீங்கள் ஆத்ம சாந்தி பண்ணலாம். அந்த ஆத்ம சாந்தி அடைஞ்சதுக்கிறத நீங்களே தெரிஞ்சு கொள்றதுக்கும் ரகசியத்தை கற்றுத்தரப்படுகிறது. ஒன்பது, நாம் என்ன தொழில் செய்கிறோமோ செய்யக்கூடிய தொழில்கள் வாழ்நாள் முழுவதும் நன்றாக நடைபெறக்கூடிய மந்திரங்கள், மந்திரம் வழிமுறைகள். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் தடையில்லாமல் நடக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன மந்திரத்தை சொல்லணும், அது கற்றுத்தரப்படுகிறது. பத்தாவது, எண்ணங்களால் எதையும் சாதிக்கக்கூடிய ஆர்ஆர்டிஎஸ் மெடிடேஷன், இஎஸ்பி மெடிடேஷன் கற்றுத்தரப்படுகிறது. நம்ம ஒரு காரியத்துக்கு நடக்கணும், அந்த காரியத்தை எண்ணங்களால் எப்படி சரி பண்ணுறது, சக்ஸஸ் பண்ண வைக்கிறத சொல்லித்தரோம். அந்த பத்து பயிற்சி, மேலே குறிப்பிட்ட பத்து பயிற்சிகளை கடைபிடித்து வந்தால், நல்லா கவனிக்கணும், நீங்கள் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவா நிலை உறுதியாக அடையலாம். இப்போ ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடும் மூலமாக கீழ்கண்ட பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கலாம். எல்லா பிரச்சனையும் நீங்களே சரி பண்ணிக்கலாம். எந்த கோயில் போக வேண்டிய அவசியம், எந்த குரு பார்க்க வேண்டிய அவசியம், எந்த பரிகாரம் தேவையே இல்லை. என்ன பண்ண, திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, கணவன் பிரிவினை, குழந்தை பாக்கியமின்மை, நிலம் வாங்குவது பெற்ற பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, தைராய்டு சுரப்பு பிரச்சனை, குறைந்த அதிகாரத்த பிரச்சனை, தூக்கமின்மை, சக்கரை வியாதி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தீராத தலைவலி, இரத்த குழாய் அடைப்பு, பண கஷ்டம், இன்னும் விடை காணாத அத்தனை பிரச்சனைகளையும் நீங்களே சரி பண்ணுறதுக்கு கற்றுத்தர உபதேசம் செய்யப்படுகிறது. இது கரூர் நெரூர் சதாசன் கோயில் வள்ளலார் ஆசிரமத்தில் விஞ்ஞான சபையும் இந்த பயிற்சி நடக்கிறது. கரூர் நடக்கிறது. மலேசியாவில் இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. Malaysia number plus six zero one nine six zero one double seven six nine. இந்த பயிற்சி மேட்டுப்பாளையத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு டு பன்னெண்டு ரெண்டு மணி நடைபெற உள்ளது. மனிதன் விதிக்கப்பட்ட விதியை மாற்றி, கிருஷ்ண பரமாத்மா அடிக்கடி சொல்வார், விதிக்கப்பட்ட விதியை மாற்றக்கூடிய வழி இருக்குன்னு அடிக்கடி சொல்வார். அந்த வழி என்ன அப்படிங்கிறத அவருக்கு மட்டும்தான் தெரியும், ஞானிகள் மட்டும்தான் தெரியும். என் குருவோட குரு மூவாயிரோட ஒளி தேகியாக இருக்கிறார். அவர் என் குருவுக்கு உபதேசம் செய்து அவரிடம் கற்று இந்த கலையை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு அஞ்சு முதல் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு விதிக்கப்பட்டதாக பிறந்திருக்கும். அந்த விதிக்கப்பட்ட ஜாதக ரீதியாக நிர்ணயம் செய்யப்பட்ட மாற்றி சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவால் உறுதியாக அடையலாம். மூப்பு பிணி மரணம் எல்லாம் வாழலாம். மூப்பு என்றால் வயசாக ஆக உடம்பு அப்படியே மெலிஞ்சு போயிடும். பிணின்னா வியாதி வரும். மரணமில்லா அப்புறம் அடுத்த பிறப்பு இல்லை. இது நம்முடைய இறைசேவை கற்றுத்தருகிறோம். வரக்கூடிய இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேட்டுப்பாளையத்தில் நடைபெறுகிறது. மேலும் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.